Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று கார்த்திகை மாதம் சோமவாரம் சுக்ல ஏகாதசி என்ற மூன்று புனித காலங்களும் ஒரே நாளில் சேர்ந்து கிடைத்த இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரோக்கியம், ஆயுள், பாபநாசனம், குலதோஷ நீக்கம், புத்திரபாக்கியம், விபூதி, தீப ஏகாதசி விரத பலன் ஆகிய அனைத்தையும் பெறும் வகையில் சிவபெருமான், ஸ்ரீ முருகன், ஸ்ரீமன் நாராயணன் நம்மை அருளால் காத்தருள வேண்டும் என பிரார்த்தனையுடன் இந்த வழிபாட்டை செய்வோம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவா. ஓம் நமோ நாராயணாயா. கார்த்திகை மாத ஸ்லோகங்கள். கார்த்திகை தீப ஸ்துதி. ஓம் ஜோதிர்மய சிவாய நமக. ஓம் தீபஜ்வாலினே நமக. ஓம் தமோ நாசகராய நமக. அருணாச்சல சிவ தியானம். கருணாபூர்ண சுஜ்ஞான தீபாய நமோ நமக. அருணாச்சல சிவாய நமக. முருகன் ஸ்லோகம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. கார்த்திகை சோமவார ஸ்லோகம். சிவ தியான ஸ்தோத்திரம். ஓம் நம சிவாய. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். கார்த்திகை சுக்ல ஏகாதசி விஷ்ணு தியான ஸ்லோகம். க்ஷீரோதன்வன் பிரதேசே சுசிமணி விலாசச்சைகதே மௌத்திகானாம் மலாக்லுப்தாசனஸ்தாஸ்பதிகமணிநிபாய மௌத்திகேர்மண்டிதாங்கா சுப்ரைரப்ரைரதப்ரைருபாரி விரச்சிதை முக்தபீயூஷவர்ஷை ஆனந்தின புண்ணியாதாரி நளினா கதா சங்கப நிர்முகுந்தா. சித்தர் சிவவாக்கியர் பாடல்கள். செய்யதெங்கிலே இளநீர் சேர்த்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுள்ளம் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுள்ளம் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லையே. மாறுபட்டு மணி துளக்கி வண்டி நெச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீதே ஊற்றுகின்ற மூடரே. மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்ததே.
கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குழாமரே, கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. செங்கலும் கருங்கலும் சிவந்த ஜாதி லிங்கமும் செம்பிலும் தராவிலும் சிவனிருப்பன் என்கிறீர். உம்மதம் அறிந்து நீர் உம்மை நீர் அறிந்த பின் அம்பலம் நிறைந்த நாதர் ஆடல் பாடலாகுமோ? பூசை பூசை என்று நீர் பூசை செய்யும் பேதைகாள், பூசையுள்ளதன்னிலே பூசை கொண்டதெவ்விடம்? ஆதி பூசை கொண்டதோ அனாதி பூசை கொண்டதோ ஏது பூசை கொண்டதோ என்னதென்று இயம்புமே. இருக்கு நாலு வேதமும் எழுத்தையற ஓதினும் பெருக்க நீரு பூசினும் பிதற்றினும் பிரானிரான் உருக்கி நெஞ்சை உட்கலந்திங்கு உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடலாகுமோ? களத்தின் வார்த்து வைத்த நீர் கடுத்த தீ முடுக்கினால் களத்திலே கறந்ததோ கடுத்த தீ குடித்ததோ நிலத்திலே கறந்ததோ நீள் விசும்பு கொண்டதோ மனத்தின் மாயை நீக்கியே மனத்துள்ளே கறந்ததோ? பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோள் எலும்பிலும் இலக்கமிட்டு இருக்குதோ? பறைச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ பறைச்சியும் பணத்தியும் பகுத்து பாரும் உம்முள்ளே. வாயிலே குடித்த நீரை எச்சில் என்று சொல்கிறீர், வாயிலே குதப்பு வேதமெனப்படக் கடவுதோ? வாயில் எச்சில் போக என்று நீர்தனை குடிப்பீர்கள், வாயில் எச்சில் போன வண்ணம் வந்திருந்து சொல்லுமே. ஓதுகின்ற வேதம் எச்சில் உள்ள மந்திரங்கள் எச்சில் போதகங்களான எச்சில் பூதலங்கள் ஏழும் எச்சில் மாதிருந்த விந்து எச்சில் மதியும் எச்சில் ஒளியும் எச்சில் ஏதில் எச்சில் இல்லதில்லை இல்லை இல்லை இல்லையே. சங்கடநாசன விஷ்ணு ஸ்தோத்திரம். நாரத உவாச்ச புனர்தைத்யான் சமாயாதான் திருஷ்ட்வா தேவா சவாசவாக பயாத் பிரகம்பிதா சர்வே விஷ்ணும் தோத்தும் பிரச்சக்ரமுஹ. தேவாவுசு நமோ மத்ஸ்ய கூர்மாதிநானாஸ்வரூபை சதா பக்தகார்யோத்யதாயார்த்திஹந்திரே விதாத்ராதிசர்கஸ்திதித்வம்சகர்த்ரே கதாசங்கபத்மாரிஹஸ்தாய தேஸ்து. ரமாவல்லபாயாசுராணாம் நிஹந்திரே புஜங்காரியானாய பீதாம்பராய மகாதிக்ரியா பாகஹர்த்ரே விஹர்த்ரே சரண்யாய தஸ்மை நதாஸ்மோ நதாஸ்மஹ. நமோ தைத்ய சந்தாபிதாமர்த்திய துக்காச்சலத்வம்சதம்போலயே விஷ்ணவே தே புஜங்கே சதல்பே சயானார்கச்சந்திரத்விநேத்ராய தஸ்மை நதாஸ்மோ நதாஸ்மஹ. நாரத உவாச்ச சங்கஷ்டநாசனம் நாம ஸ்தோத்திரமேதத் பட்டேன்னரः ச கதாச்சின்ன சங்கஷ்டைः பீட்யதே கிருபயா ஹரேஹ.
இதி பத்மபுராணே பிருதுநாரத சம்வாதே சங்கடநாசன விஷ்ணுஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இதம் நைவேத்யம் நைவேதயாமி. ஓம் நம சிவாய. ஓம் சரவண பவா. ஓம் நமோ நாராயணாய. ஸ்வீகராய ஸ்வீகராய சர்வதானுகிரகம் தரய. ஓம் தீபஜ்வாலே பரபிரம்மஸ்வரூபிணி நமோ நமக. ஓம் நம சிவாய. ஓம் சரவண பவா. ஓம் நமோ நாராயணாய. கார்த்திகை மாத ஸ்துதி, சோமவார வழிபாடு, ஏகாதசி நாராயண ஸ்துதிகள் மூன்றையும் ஒன்றாக பாராயணம் செய்த இந்த புண்ணிய நேரத்தில் சிவபக்தர்கள், முருக பக்தர்கள், விஷ்ணு பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்கட்டும். நம் வாழ்க்கையில் சாந்தி, செல்வம், ஆரோக்கியம், இன்பம், ஆனந்தம் நிரம்பட்டும். ஸ்ரீ நாராயணன் அருள், சிவபெருமான் தயை, முருகன் காப்பு நம் குடும்பத்தை என்றும் காத்தருளட்டும். அருள்மிகு சிவாய நமக. சரவணபவா. நமோ நாராயணாய.